ஹாய் சின்ன பசங்களா, நான் தான் புவா. இன்று செம்ம ஸ்பெஷல் நாள். எங்க கிராமத்துல ஒரு பெரிய பூங்கா திறந்திருக்காங்க. அதனால் நான் இன்று புல் டே ஜாலியா பூங்காவுல விளையாட போறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தேவாவும் தர்ஷாவும் பிறகு வருவாங்க. ஆனா முன்னாடி நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். வாவ், என்ன பெரிய பூங்காண்டா இது! சறுக்குமாடி, ஸ்விங், சிங்கம், சக்கரம் எல்லாமே இருக்கே. செம்ம கலக்கு. ஹா ஹா, ரொம்பவே சூப்பர். அடடா, அங்கே பலூன்ஸ் விற்குறாரே. நான் ஒரு பெரிய சிவப்பு பலூன் வாங்கிக்கணும். ஏய் புவா, நீ முன்னாடி வந்துட்டியா? ஹ, பூங்கா செம்ம கலக்கு டா. தேவா வா, எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நான் முதல்ல ஸ்விங் ல போவேன். யாரும் ஸ்டாப் பண்ணாதீங்க. சரி, ஓட்ட பந்தயம் போடலாமா? யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் ஜெயிச்சா உன் பலூன் எனக்கு. ஹ ஹ, பார்ப்போம். அடடா, ரொம்பவே பசிச்சிருச்சு. ஐஸ் கிரீம் சாப்பிடலாமா? ஹா, எல்லாரும் வாங்கிக்கோங்க. பிறகு மீண்டும் விளையாடலாமா? ஐயோ, என் பலூன் போச்சு. நீ கவனமா இல்ல டா புவா, எனக்கு தான் கொடுக்கணும் என்றேன். சாரி டா தேவா, அது என் தவறு. நாம ஃப்ரெண்ட்ஸ் பலூன்க்கும் மேல. பரவாயில்ல டா, வாங்க மீண்டும் விளையாடலாம். நண்பர்கள் இருந்தா எந்த சின்ன பிரச்சனையும் தீர்ந்துடும். நீங்கள் எல்லாரும் இப்படித்தான் பன் ஆயிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோடுல சந்திப்போம்.